الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام، فإلهكم إله واحد فله أسلموا وبشر المخبتين. عن أبي بكر الصديق رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم سئل: أي الحج أفضل؟ قال: العج والسج. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, துல் ஹஜ் என்னும் சிறப்பான ஒரு மாதம், அந்த மாதத்திலும் ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படுகின்ற ஹஜ் பெருநாளை எதிர்நோக்கியவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம்.
இந்த மாதமும் சரி, இந்த மாதத்திற்குள் அடங்கியிருக்கின்ற பல நாட்களும் சரி, மிக சிறப்பு வாய்ந்தவைகள். அல்லாஹு தாலா இந்த மாதத்திலே ஹஜ் என்கின்ற காபத்துல்லாவோடு தொடர்புள்ள மகத்தான இஸ்லாத்தினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்குரிய ஒரு சீசனாக, காலமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த ஹஜ்ஜை தொடர்பு படுத்தியே இந்த மாதம் கூட அடையாளப்படுத்தப்படுகிறது. துல் ஹஜ் 12 மாதங்களில் இஸ்லாத்தினுடைய வணக்க வழிபாட்டோடு தொடர்பு படுத்திய ஒரு மாதத்தின் பெயர் இருக்குமானால் அது ஹஜ்ஜுடைய மாதம் மட்டும்தான். தொழுகை இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, ஜக்காத் இருக்கிறது, அவைகளையெல்லாம் தொடர்பு படுத்தி இது தொழுகையின் மாதம், இது நோன்பின் மாதம் அல்லது ஜக்காத்தின் மாதம் என்று 12 மாதங்களிலே எந்த மாதத்துக்கும் பெயர் இல்லை. ரமலான் என்பது நோன்பு வைக்கின்ற அந்த மாதத்துடைய பெயர். ஆனால் நோன்பு மாதம் என்று அதற்கு பெயர் இல்லை. அதிலே நாம் நோன்பு நோக்கிறோம், அதில் நோன்பு கடமை என்பது வேறு விஷயம். அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா நமக்கு அமைத்து தந்திருக்கிற ஈதுல் அல்ஹா என்னும் அந்த ஹஜ் பெருநாள் இருக்கிறதே, அதுவும் இன்னொரு அமலை நமக்கு தொடர்பு படுத்தி பெயராக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஈதுல் அல்ஹா என்று சொன்னால் குர்பானி கொடுக்கப்படுகின்ற பெருநாள். ஈதுல் ஃபித்ர் என்பது நோன்பை விடுகின்ற, இதுவரை கடைபிடித்து வந்த நோன்பை முடிவுக்கு கொண்டு வருகிற ஒரு பெருநாள் என்பதாக பொருள். ஆனால் இது குர்பானி கொடுக்கப்படுகின்ற பெருநாள் என்பதாக அல்லாஹு தாலா அதனுடைய பெயர் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாம் பார்க்கிற போது நாம் செய்வதற்காக காத்திருக்கிற அந்த குர்பானி என்கிற அந்த வணக்கத்தினுடைய தாற்பயம் என்ன? அந்த வணக்கத்தை நாம் செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்மிடம் விரும்புவதென்ன? சில பிராணிகளை அறுத்து விடுவதனாலே அல்லாஹ் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறான், அவன் எதிர்பார்த்த ஒன்றை நாம் எதை செய்து விடுகிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். கணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே குர்பானி குறித்து சூரா அல் ஹஜ்ஜிலே இப்படி குறிப்பிடுகிறான். வலி குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகன், குர்பானி செய்வதை ஒவ்வொரு வகுப்பினருக்கும் கடமையாக்கி இருக்கின்றோம்.
லியதுகுருஸ்மல்லாஹி அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஆடு மாடு ஒட்டகங்களின் மீது அவன் பெயரை கூறி குர்பானி செய்ய வேண்டும் என்பதற்காக. ஃபைலாஹுக்கும் இலாஹும் வாஹித் ஃபலஹு அஸ்லிமு. ஆகவே உங்களுடைய இறைவன் ஒரே ஒருவன்தான், ஆதலால் அவன் ஒருவனுக்கே நீங்கள் முற்றிலும் கட்டுப்பட்டு நடங்கள். வபஷ்ஷிரில் முஹ்பித்தீன், உள்ளச்சம் உடையவர்களுக்கு நபியே நீங்கள் நற்செய்தி கூறுங்கள். இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா குர்பானி தொடர்பான 4 செய்திகளை சொல்கிறான். முதல் செய்தி என்னவென்றால், குர்பானி என்ற முறையிலே நாம் ஆடு மாடு ஒட்டகங்களை அறுத்து அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணிக்கின்றோமே, இது இந்த சமுதாயத்துக்கு மட்டும் நடைமுறையில் வந்த ஒரு வணக்கம் அல்ல. முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திற்கும் இது வணக்கமாக அங்கீகரிக்கப்பட்டு வந்திருக்கிறது என்பது ஒரு செய்தி. அது இந்த வசனத்தின் மூலமாக மட்டுமல்ல, வேறு சில வசனங்களின் மூலமாக கூட அதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வஃபதைனாஹு பிதுபிஹின் அலீம், மகத்தானதொரு பிராணியை அவருக்கு பகரமாக்கினோம் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான். ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வயது முதிர்ந்த ஒரு பருவத்திலே ஒரு குழந்தையை அல்லாஹு தாலா வழங்கினான். அந்த பாசத்துக்குரிய குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அறுத்து அல்லாஹுக்காக பலியிடுமாறு கனவின் மூலம் உத்தரவிட்டான். அதை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் முற்பட்ட போது என்ன நடந்தது என்பது பற்றி அல்லாஹ் சொல்கிறான். வஃபதைனாஹு பிதுபிஹின் அலீம், மகத்தானதொரு பிராணியை அவருக்கு பகரமாக்கினோம். அதாவது வேறொரு ஆட்டை கொடுத்து அவர்களுடைய உயிரை நாம் காப்பாற்றினோம் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். இதுவும் இந்த உம்மத்துக்கு முன்னால் வாழ்ந்த ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் காலத்திலேயே குர்பானி நடந்திருக்கிறது என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இன்னும் சற்று ஆராய்ந்து பார்ப்போமேயானால் குர்ஆன் ஷரீஃபிலே அல் மாயிதா அத்தியாயத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய இரு மகன்களின் வரலாறு கூறப்படுகிறது. அதில் ஹாபீல் காபீல் என்கிற அண்ணன் தம்பி இரண்டு பேருக்கிடையிலே சண்டை சச்சரவு வருகிற போது அப்பொழுது அவர்களிலே ஹாபீல் ஆட்டை குர்பானியாக கொடுத்தார், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்கிற செய்தியும் குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கிறது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மக்களின் காலத்திலே கூட குர்பானி என்பது அது நடைமுறையில் இருந்து வந்திருக்கிறது.
செயல்படுத்துகிற சட்ட விதிமுறைகளில் வேண்டுமானால் வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் குர்பானி என்கிற ஒரு காரியம் அப்போதிருந்தே நடந்து வந்திருக்கிறது என்கிற ஒரு தகவலை நாம் தருகிறோம். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், மாஹாதிஹில் அல்லாஹி, நாம் கொடுக்கின்ற இந்த குர்பானி பிராணிகளுடைய கலாச்சார அடிப்படை என்ன? இந்த குர்பானி என்கிற கலாச்சாரம் எதை அடிப்படையாக கொண்டு வந்தது? ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலிலே சொன்னார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் நபி அவர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கலாச்சார வழிமுறை என்பதாக சொன்னார்கள். அதன் மூலம் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், என்ன நன்மை கிடைக்கும் என்று கேட்டதற்கு, பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா, குர்பானி கொடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு ரோமத்திற்கு பகரத்திலும் நன்மை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்திகளை எல்லாம் வைத்து பார்க்கிற போது நான் மேற்கூறிய வசனத்திலே முதலில் ஒரு தகவல், குர்பானி என்பது நமக்கு மட்டும் விதிக்கப்பட்டதல்ல, அதற்கு முன்பிருந்தே அது வணக்க வழிபாடாக அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இந்த வசனத்தில் சொல்லப்படுகின்ற இரண்டாவது செய்தி, லியதுகுருஸ்மல்லாஹி அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம், இந்த குர்பானி பிராணியை அறுக்கும் முறையை நாம் விதியாக்கினோம், அதற்கு என்ன காரணம் என்பது பற்றி அல்லாஹ் சொல்கிற போது, அல்லாஹுடைய திருநாமம் கூறப்பட வேண்டும், அவனுடைய புகழ் உயர்த்தப்பட வேண்டும், இறைவன் நினைத்து பார்க்கப்படணும் என்பதுதான் நோக்கம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். சொல்ல போனால் வணக்க வழிபாடுகள் அனைத்துடைய நோக்கமுமே இறைவன் நினைவு கூறப்பட வேண்டும் என்பதுதான். நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். தொழுகை இருக்கிறது, அந்த தொழுகையும் கூட அல்லாஹ்வை நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். வ அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைப்பதற்காக, என்னுடைய நினைவு வருவதற்காக தொழுகையை நிலைநாட்டவும் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறான். தொழுகையில் இறைவன் நினைவு கூறப்படுகிறான் என்பதை விளக்கி சொல்ல வேண்டிய தேவையில்லை. தொழுகைக்காக நேரம் வந்துவிட்டது என்பது பாங்கு சொல்கிற போது அல்லாஹ் நினைவு கூறப்படுகிறான். தொழுகைக்காக இக்காமத் சொல்லப்படுகிற போது, தொழுகையினுடைய ஒவ்வொரு நிலை மாற்றத்தின் போது, இப்படி தொழுகையின் மூலமாக என்ன பலன் என்கிற போது அதில் மிக முக்கியமானது அல்லாஹ் நமக்கு நினைவுக்கு வருகிறான். இதே போல நோன்பை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அருள் வேதமாகிய திருக்குர்ஆன் ஷரீஃப் இறங்கிய மாதம் என்பதாலே அந்த மாதத்திலே அல்லாஹுடைய அருள் வேதம் கிடைத்ததற்கு நன்றி செலுத்தும் விதமாக நம்மை நோன்பு இருக்க சொல்லியிருக்கிறான். எனவே அந்த நோன்பு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் குர்ஆன் ஞாபகம் வரும். குர்ஆன் ஞாபகம் வரக்கூடிய ஒவ்வொருக்கும் இறைவனும் ஞாபகத்தில் வருவான். அது மட்டுமல்ல, ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைத்திருக்கிற ஒருவர் வழமை போல் தாகம் எடுக்கும், எதையாவது குடிக்கலாம் என்று நினைப்பார். அல்லாஹ் இந்த நேரத்திலே நம்மை சாப்பிடக்கூடாது என்று தடுத்து இருக்கிறான், உண்ணக்கூடாது என்று தடுத்திருக்கிறான் என்பதெல்லாம் அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய விஷயங்கள் தான். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் 4 என்று சொல்வார்கள். 4 விஷயத்தை அதிகமாக செய்யுங்கள். ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹுவை அதிகமாக கூறுங்கள். இப்போ ரமலானிலே அதிகமாக செய்ய வேண்டிய காரியங்களிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை அதிகமாக கூற சொல்லியிருப்பது நோன்பும் நமக்கு இறைவனை ஞாபகப்படுத்துகிறது. ரமலானிலே அதிகமாக செய்ய வேண்டிய 4 விஷயங்களிலே ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக கூறுவது, இன்னொன்று பாவ மன்னிப்பு கேட்பது, சுவனத்தை கேட்பது, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவது. இவைகள் ஒவ்வொன்றுமே ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு இறைவனை ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதே போல ஜகாத். ஜகாத் என்பது நாம் பொருளை யாருக்காவது தர்மம் செய்கிறோம், அங்கே பொருளுடைய ஞாபகம்தான் வருகிறது என்றாலும் கூட இறைவன் எந்த உணர்வோடு ஜகாத் கொடுக்க சொல்கிறான், வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் வழங்கிய செல்வத்திலிருந்து செலவழிப்பார்கள். வ ஆத்தூஹும் மின் மாலில்லாஹில்லதி ஆத்தாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற செல்வத்திலிருந்து அவர்களுக்கு கொடுங்கள் என்பதாக சொல்கிறான். எனவே ஜகாத் கொடுக்கிற போது கூட இறைவன் எனக்கு வழங்கியிருக்கிறான், அவற்றில் நான் செலவு செய்கிறேன் என்கிற உணர்வின் மூலமாக இறைவன் நினைவு கூறப்படுகிறான். இதே போலயே ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஹஜ்ஜுக்கு முன்னும் சரி, ஹஜ்ஜு செய்கிற அமல்களிலும் சரி, ஹஜ்ஜு செய்த முடித்ததற்கு பிறகும் சரி, அல்லாஹுடைய திக்ருக்கு பஞ்சமே இல்லை. அல்லாஹ் நினைவு கூறப்படுகின்ற காரியங்களாகவே அது அந்த ஹஜ்ஜுடைய அமல்கள் அமைந்திருக்கின்றன. ஹஜ்ஜு செல்வதற்கு முன்பு தல்பியா ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நினைவு கூறப்படுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. ஐயுல் ஹஜ்ஜி அஃலலு, ஹஜ்ஜுகளிலேயே எந்த மாதிரியான ஹஜ்ஜு மிக சிறப்பானது? அல் அஜ்ஜு வசஜ்ஜு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். உரத்த குரலில் தல்பியா சொல்வது, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த தல்பியாவுடைய வாக்கியங்களை எந்த அளவு உரத்த குரலில் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு உரத்த குரலில் தல்பியா சொல்லப்படுகின்ற அவருடைய ஹஜ் தான் சிறந்த ஹஜ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல வசஜ்ஜு, எந்த ஹஜ்ஜிலே குர்பானி கொடுக்கப்படுகிறதோ, அதிகமாக ரத்தம் ஓட்டப்படுகிறதோ, குர்பானி பிராணிகளை அதிகமாக அறுத்து பலியிடப்படுகிறதோ அந்த ஹஜ்ஜும் சிறப்பான ஹஜ் என்று சொன்னார்கள். இங்கே ஹஜ்ஜுடைய காரியங்களை செய்வதற்கு முன்பிருந்தே தல்பியா என்பது துவங்கி விடுகிறது. எனவே ஹஜ்ஜுக்கு முன்பும் இறைவனுடைய ஞாபகம் வருகிறது. ஹஜ்ஜு செய்யக்கூடிய சமயத்தில் தவாஃபிலும் சரி, சஃபா மர்வாவுக்கு இடையில சஇ செய்யக்கூடிய சூழ்நிலையிலும் சரி, சைத்தான்களுக்கு கல்லறியக்கூடிய சூழ்நிலைகளிலும் சரி, அல்லாஹுடைய திக்ர், அல்லாஹுடைய தியானம் மயமாகத்தான் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னமா ஜுஇல தவாஃபு பில் பைத் வ பைன ஸஃபா வல் மர்வா வ ரம்யுல் ஜிமார் லிஇகாமத்தி திக்ரில்லாஹ். காபத்துல்லாவை தவாஃப் செய்வதும் சஃபா மர்வாவுக்கு இடையிலே சஇ செய்வதும் ஜம்ராத்துகள் என்று சொல்லுகின்ற அந்த ஷைத்தான்களுக்கு கல்லெறிவதும் நடைமுறையிலே மார்க்க நடைமுறையாக ஆக்கப்பட்டிருப்பது எதற்காக? அல்லாஹுடைய திக்ரை நிலைநாட்டுவதற்காக, அல்லாஹுடைய புகழை நிலைநிறுத்துவதற்காக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதை வைத்து பார்க்கிற போது ஹஜ் செய்து கொண்டிருக்கிற காலங்களிலே இறைவன் நினைவு கூறப்படுகிறான். ஃபைதா கலைத்தும் மனாசிக்கக்கும் ஃபதுகுருல்லாஹ. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், நீங்கள் உங்களுடைய ஹஜ்ஜின் காரியங்களை நிறைவு செய்து விட்டால் அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள் என்று குர்ஆன் ஷரீஃபிலே வருகிறது. எனவே ஹஜ்ஜுக்கு பிறகும் அல்லாஹுடைய திக்ர் என்பது இருக்கிறது. இப்படி தொழுகையானாலும் நோன்பானாலும் ஜகாத் ஆனாலும் ஹஜ் ஆனாலும் அவைகள் அனைத்துடைய நோக்கமே இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் சகல வல்லமையும் படைத்தவன், இறைவன்தான் எல்லாவற்றுக்கும் ஆக பெரியவன் என்கிற ஒரு உணர்வையும் நினைவையும் நமக்கு ஏற்படுத்தக்கூடியவைகளாக இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே குர்பானி என்கிற அந்த அமலும் நமக்கு இறைவனை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால்தான் அந்த அமலை செய்யக்கூடிய காலத்துக்கு முன்பிருந்தே தொழுகையிலே வழமைக்கு மாறாக கூடுதலாக தக்பீர் சொல்லக்கூடிய ஒரு முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். துல்ஹஜ் பிறை 9ஆம் நாள் சுபுகிலிருந்து 9, 10, 11, 12, 13ஆம் நாள் அசர் வரை 23 வக்துகள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்ல வேண்டும். அந்த தக்பீரின் மூலமாக மற்ற எல்லா காலங்களை விட அதிகமாக அல்லாஹ் நினைவு கூறப்படுகிறான் என்பதும் நமக்கு குர்பானி அல்லாஹுடைய ஞாபகத்தை ஊட்டுவதற்காகவே நமக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை உறுதி செய்யக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லக்கூடிய மூன்றாவது செய்தி என்ன? ஃபைலாஹுக்கும் இலாஹும் வாஹித் ஃபலஹு அஸ்லிமு. ஒரே வசனம், குர்பானி குறித்த அந்த ஒரே வசனத்திலே அல்லாஹ் 4 செய்திகளை சொல்லியிருக்கிறான் என்று சொன்னேன்.
அதில் மூன்றாவது செய்தி என்னவென்றால், உங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்கிற ஏக இறைவனாகிய ஒரே ஒருவன் தான். எனவே அவனுக்கு மட்டுமே நீங்கள் அடிபணியுங்கள், அவனுக்கு மட்டுமே கட்டுப்படுங்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை அது என்னுடைய மனதுக்கு விருப்பமானாலும் சரி, என் மனதுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் சரி, என் அறிவு சரி என்று ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்காவிட்டாலும் சரி, நான் நடைமுறையில் கடைபிடித்து வரக்கூடிய என்னுடைய பழக்க வழக்கங்களுக்கு மாற்றமாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதற்காக வேண்டி ஏற்பேன் என்கிற ஒரு நிலையை உருவாக்குவதும் இந்த குர்பானியினுடைய முக்கியமான தத்துவமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால், மனிதர்களிலே சிலர் தன்னுடைய அறிவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள், இன்னும் சிலர் தன் மனதில் ஏற்படுகின்ற ஆசைகளுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள், இன்னும் சிலர் தன் வாழ்விலே தான் செய்து கொண்டு வருகின்ற வளமை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். நாம் விவரித்து சொல்லலாம், இந்த மூன்று வகையினர் போல் அல்லாமல் முழுக்க முழுக்க அல்லாஹுக்கு மட்டுமே அடிபணிபவர் யார் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக அல்லாஹு தாலா சில கட்டளைகளை இடுவான். தெளிவுபடுத்தி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுடைய கட்டளைகள், இஸ்லாத்தினுடைய நடைமுறைகள் எல்லாமே அறிவுபூர்வமானதுதான். ஆனால் ஒரு சில கட்டளைகளை நாம் மேலோட்டமாக பார்க்கிற போது அறிவுக்கு பொருந்தாதது போல தோன்றலாம். ஒரு விஷயத்தை நாம் மனதில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தினுடைய கட்டளைகள், இஸ்லாத்தினுடைய நடைமுறைகள் எல்லாம் கண்டிப்பாக அறிவுபூர்வமானதாகத்தான் இருந்தாக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஏன் இப்படி சொல்கிறோம்? ஒவ்வொன்றுக்கும் அறிவுபூர்வமான காரணத்தை நாம் நோண்ட ஆரம்பித்தால் நமக்கு பல்வேறு விஷயங்கள் கேள்விக்குறியாகவே இருக்கும், விடை கிடைக்காது. அது போன்ற நேரங்களிலே நாம் என்ன முடிவுக்கு வர வேண்டும்? என் அறிவு சரி என்று பட்டால் மட்டும்தான் அதை ஏற்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. என் இறைவன் சொல்லியிருக்கிறான் என்பதற்காக நான் ஏற்கிறேன். அது என் அறிவுக்கு முரணாக தெரிந்தாலும் சரி. நம்முடைய அறிவுக்கு நியாயமாக பட வேண்டும் என்று அவசியம் இல்லை என்று ஏன் சொல்கிறோம் என்றால், எல்லா மனிதருடைய அறிவும் ஒரே மாதிரியா? ஒவ்வொரு மனிதனுடைய அறிவும் வித்தியாசமாக யோசிக்கிறது. எல்லா மனிதனுடைய சிந்தனையும் வெவ்வேறாக இருக்கிறது. ஒரு குற்றத்திற்கான தண்டனை, அந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று சிலர் சொல்கிறார்கள். இல்லை, இவ்வாறு வழங்கப்படுவது நியாயமாக தெரியவில்லை என்று சிலர் சொல்கிறார்கள். இதற்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சிலர் சொல்கிறார்கள். இதை மன்னித்து விட வேண்டும் என்று சிலர் சொல்கிறார்கள். ஒரே விஷயம்தான், ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய அறிவும் வெவ்வேறாக பேசிக் கொண்டிருக்கிறது. மரண தண்டனை அது நம்முடைய நாட்டிலிருந்து முழுக்க முழுக்க நீக்கப்பட வேண்டும் என்று ஒரு சாரார் சொல்கிறார்கள். இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சட்டம் நீக்கப்படுமானால் அது பெரும் ஆபத்தாகிவிடும் என்று இன்னொரு சாரார் சொல்கிறார்கள். எந்த மனிதனுடைய அறிவுக்கு இஸ்லாமிய சட்டம் நியாயமாகப்பட வேண்டும் என்ற அவசியம்?
கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, நான் இங்கே சொல்ல வருகிற கருத்து இதுதான். இஸ்லாத்தினுடைய சட்டங்கள், இஸ்லாத்துடைய விஷயங்கள் எல்லாம் அறிவுபூர்வமானதான் என்று பொத்தம்பதுவாக நம்மால் சொல்ல முடியும். ஆனால் ஒவ்வொன்றாக எடுத்து பார்க்கிற போதும் இது ஒவ்வொரு மனிதனுடைய அறிவுக்கும் நியாயமாக இருந்தாக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கும் ஒரு சிந்தனைக்கும் நாம் வந்தால் அதற்கு விடையே கிடையாது. குர்பானி ஹஜ்ஜிலே நிறைவேற்றப்படுகின்ற நிறைய அமல்களை நீங்கள் கவனியுங்கள். காபத்துல்லா என்பது ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தை 7 முறை சுத்தி வருவது என்பது உலகத்திலே எங்கேயும் செய்ய முடியாத ஒரு உயர்தரமான வணக்கமாக கருதப்படுவது ஏன்? ஹஜ்ருல் அஸ்வத் என்பது ஒரு கல், அதை முத்தமிடுகிற காரணத்தினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லப்படுவது ஏன்? சஃபா மர்வா என்பது இரு மலை குன்றுகள். அந்த இரு மலை குன்றுகளுக்கு இடையிலே அங்கும் இங்குமாக போய் வருவது நன்மைக்குரிய விஷயம் என்று சொல்லப்படுவது ஏன்? கற்களாலும் சிமெண்டுகளாலும் ஒரு பில்லர் உயரமாக கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, அதை கல்லால் எறிவது சைத்தானை எறிவது என்று சொல்கிறோமே, இதை அறிவு ரீதியாக எந்த வகையிலே ஏற்றுக்கொள்வது? இப்படி அறிவுபூர்வமாக ஒவ்வொன்றையும் சிந்திக்கிற போது நமக்கு அவைகளெல்லாம் எதிரானதாக தோன்றும். குர்பானி என்ற பெயராலே பல உயிர் பிராணிகளை அறுக்கிறோம், பலியிடுகிறோம், அதை நாம் சாப்பிடுகிறோம் அல்லது மற்றவர்களுக்கு சாப்பிட கொடுக்கிறோம். அன்றைய தினத்திலே அல்லாஹுக்கு இது மிக பிடித்தமான செயல் என்கிறோமே, அறிவுபூர்வமாக யோசனை செய்தால் ஏன் இதே காசு பணங்களை வேறு வகையான தர்ம காரியத்துக்கு செலவழித்தால் என்ன என்றெல்லாம் சிந்திக்க தோணுகிறது. அப்படி சிந்திப்பவர்களும் இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இங்குதான் அல்லாஹு தாலா குர்பானியை அடுத்து சொல்லக்கூடிய இந்த வாக்கியத்தை நாம் கவனிக்க வேண்டும். உங்களுடைய இறைவன் ஒரே ஒருவன் தான், நீங்கள் அவனுக்கு மட்டுமே கட்டுப்பட வேண்டும். நான் என் அறிவுக்கு அடிமையா, என் அல்லாஹுக்கு அடிமையா? நான் என்னுடைய மனதில் தோன்றும் ஆசைகளுக்கு அடிமையா, என்னுடைய பழக்க வழக்கத்திற்கு அடிமையா என்கிற ஒரு பரீட்சை நடைபெறுகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அந்த வகையிலே அல்லாஹுக்கு மட்டும்தான் அடிமை, நான் அறிவுக்கு அடிமை இல்லை என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அம்சம் இதில் இருக்கிறது. அதனால் தான் பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், துல்ஹஜ் பிறையினுடைய 10 நாட்கள் உங்களிடத்திலே வந்துவிட்டது, உங்களில் ஒருவருக்கு குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற நாட்டமும் இருக்கிறது என்றால் அவர் தன்னுடைய உடம்பிலே எந்த பகுதியிலும் முடி வெட்ட வேண்டாம், நகத்தை வெட்ட வேண்டாம் என்று சொல்கிறார்கள். முடி வெட்டுவதும் நகத்தை வெட்டுவதும் என்பதும் இன்னொரு புறத்திலே சுன்னத்தாக இருக்கிறது. ஆனால் இந்த நாட்களிலே அதை செய்ய வேண்டாம் என்கிறார்கள். இதுக்கு அறிவுபூர்வமாக என்ன விடை தேட முடியும்? இதே போலதான் சில பேர் பழக்க வழக்கத்துக்கு அடிமை, எனக்கு இது பழக்கமா போச்சு அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள். எனக்கு தினசரி முகத்துல பிளேடு பயன்படுத்தி பழக்கம், இப்பதான் அல்லாஹுடைய கேள்வி நம் முன் இருக்கிறது. நீ உன்னுடைய பழக்க வழக்கத்திற்கு அடிமையா, இஸ்லாத்துடைய நடைமுறைகளுக்கும் அல்லாஹுக்கும் அடிமையா? நாம் எப்பொழுதுமே வெளியில் செல்கிற போது பேண்ட் போட்டு ஷர்ட் போட்டு இன் பண்ணி டிப்டாப்பாக தான் வெளியே போவேன், இதுதான் என்னுடைய பழக்கம் என்று ஒருவர் சொல்கிறார். ஆனால் அவர் ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் என்கிற நிலையில் வருவாரானால் அவருடைய பழக்க வழக்கத்தை தூக்கி எறிந்து விட வேண்டும். என்னுடைய இறைவனுடைய கட்டளை தான் எனக்கு பெரியது. ஒரு மனிதனுடைய ஆசை, மனதில் அவருக்கு ஆசை இருக்கிறது, நான் எப்பொழுதுமே அத்தரை ரொம்ப விரும்புபவன், நறுமணம் பூசுவது என்பது எனக்கு ரொம்ப விருப்பமான விஷயம். அவருக்கு விருப்பமானது என்பது மட்டுமல்ல, அல்லாஹுக்கும் விருப்பமானது, சுன்னத்தான நடைமுறையும் கூட. ஆனால் எஹ்ராமுடைய நிலையில் ஒருவர் வந்துவிட்டால் உன்னுடைய ஆசையை தூக்கி எறி, அல்லாஹ் சொல்லியிருக்கிற உத்தரவுக்கு கட்டுப்படு. எஹ்ராமுடைய நிலையில நறுமணம் பூசக்கூடாது. இப்படி ஹஜ்ஜிலும் சரி குர்பானியிலும் சரி நம்முடைய அறிவுக்கு எதிரான சட்டங்கள் இருக்கின்றன, நம்முடைய ஆசைகளுக்கு எதிரான சட்டங்கள் இருக்கின்றன, நம்முடைய பழக்க வழக்கங்களுக்கு எதிரான சட்டங்கள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் நம்முடைய அடிபணியும் தன்மையை சோதிக்க பயன்படுத்தப்படுபவை. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இது விஷயங்களிலே எந்த அளவுக்கு நாம் கடைபிடிக்கிறோம், இவைகளை எந்த அளவுக்கு பின்பற்றுகிறோம் என்பதை பொறுத்து நாம் நம்முடைய அடிபணியும் தன்மையை நாமே மதிப்பிட்டுக் கொள்ளலாம். இஸ்லாத்தை நான் எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறேன், இறைவனுடைய உத்தரவுக்கு நான் எந்த அளவுக்கு மதிப்பளிக்கிறேன் என்பதை நமக்கு நாமே தீர்மானித்துக் கொள்ளலாம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சஹாபா பெருமக்களிடத்தில் இருந்த அடிபணியும் தன்மையை பற்றி நாம் விவரித்து சொல்ல வேண்டியதில்லை. ஹசரத் மஅகல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சகோதரியை ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்திருந்தார்கள். சில காலம் வாழ்க்கை ஓடியது. பிறகு கணவர் விவாகரத்து செய்து விட்டார். தன்னுடைய சகோதரியை திருமணம் செய்து கொடுத்து அவரை நாம் கண்ணியப்படுத்தி இருந்தோம், ஆனால் விவாகரத்து செய்து விட்டாரே என்கிற வருத்தம், சங்கடம். கொஞ்ச நாள் கழிந்து இரண்டு பேருக்குமே மீண்டும் மறுமணம் செய்து கொள்ளலாம் என்பதாக அவர்களுக்குள்ளரே இரண்டு பேர்களுமே விரும்புகிறார்கள். அதற்காக மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து பெண் கேட்கிறார், முந்தைய கணவர், நான் என்னுடைய சகோதரியை உனக்கு திருமணம் செய்து உன்னை கௌரவித்தேன், ஆனால் நீ விவாகரத்து செய்து என்னை சங்கடப்படுத்தி விட்டாய், உனக்கு நான் மறுபடியும் திருமணம் செய்து தரமாட்டேன் என்கிறார். திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்கியது. நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களை உங்களில் ஏதாவது பிரச்சனையின் காரணமாக விவாகரத்து செய்துவிட்டு பிறகு அவர்களுக்கிடையிலே மனம் பொருந்தி திருமணம் செய்ய நாடினால் அதனுடைய பொறுப்பாளிகள் தடுக்க வேண்டாம் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கினான்.
ரப்பி, என்னுடைய இறைவனுடைய உத்தரவுக்கு அடிபணிந்து நான் அனுமதிக்கிறேன் வா என்று கூப்பிட்டு திருமணம் செய்து வைத்தார்கள். இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்படி தன்னுடைய மனது என்ன சொல்கிறது, தன் அறிவு எதை சிந்திக்கிறது, தனக்கு எது பழக்கம் என்பதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இறைவனுடைய உத்தரவுக்கு முழுக்க முழுக்க மதிப்பளிக்கக்கூடியவர்களாக நம்மை உருவாக்கும் ஒரு சந்தர்ப்பமாக இந்த ஹஜ் குர்பானியினுடைய சீசன் அமைந்திருக்கிறது. எனவே ஒவ்வொரு வருடமும் இது நம்மிடத்திலே வந்து போகிற போது அல்லாஹுக்கு அடிபணியும் தன்மையை நம்மிடத்தில் அதை அதிகப்படுத்த வேண்டும். அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிற நாலாவது செய்தி, உள்ளச்சம் பணிவு கொள்பவர்களுக்கு நபியை நீங்கள் சுப செய்தி சொல்வீர்களாக. எந்த அளவுக்கு நம்மிடத்திலே அல்லாஹுடைய அச்சமும் பணிவும் இருக்குமோ அந்த அளவுக்கு இவைகளுக்கான சவாபு நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்கிற ஒரு செய்தியும் அல்லாஹு தாலா இதில் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்ய காத்திருக்கின்ற அந்த காரியங்களை நமக்கு எளிதாக்கி அதை பரிபூர்ணமான முறையில் நிறைவேற்றக்கூடிய, அதனுடைய நோக்கங்களெல்லாம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் அமைத்து தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.